வணக்கம்.
இன்சூர் செய்வதாகவும் ஏடிஎம் கார்டு உபயோகிக்காமல் யாருக்காக ஜிபி என்று பல விதங்களில் மோசடிக்காரர்கள் அனுப்பும் எஸ் எம் எஸ் பணத்தை இழக்கக்கூடாது.
தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதுல ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண் பெண் தொழிலாளர்கள் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தொழிலாளர்களுக்கு கடந்த நான்கு ஆண்டுகளாக வருடாந்திர ஊதிய உயர்வு உயர்த்தி வழங்கப்படல. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு உயர்த்தி வழங்கப்பட்ட பதினாறு சதவீதம் அகவிலைப்படிக்கு மாற்றான ஊதிய உயர்வையும் கூட இந்த ஆண்டு குறைத்து வழங்கியிருக்கிறார்கள்.
எக்காரணம் கொண்டும் தெரியாத நபர்களிடமிருந்து வரும் வீடியோ கால் அழைப்புகளை எடுக்கக்கூடாது. தஞ்சை வீடியோவில் ஆபாச வீடியோவுடன் முன்னெடுத்து அனுப்பி பணம் கேட்டு மிரட்டுவார்கள்.
அதாவது பதினாறு சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக குறைத்து வழங்கியிருக்கிறார்கள்.
பேஸ்புக் மூலமாக நண்பராக பழகி வெளிநாட்டில் இருக்கும் பல இலட்சங்கள் மதிப்பு சொத்துக்களை அனுப்புவதாக கூறி பணத்தை ஏமாற்றுவார்கள்.
ஏற்கனவே நாங்க போராடி பெற்ற அந்த பதினாறு சதவீத ஊதிய உயர்வையும் குறைச்சி ஆறு சதவீதம் குறைத்து வழங்கியிருக்கிறத கைவிட்டு விலைவாசி உயர்வுக்கு ஏற்ற அடிப்படையில் மற்ற தொழிலாளர்களுக்கு அகவிலைப்படியை தமிழக அரசு நிர்ணயிப்பது போல் உயர்த்தி வழங்கணுங்கிற எங்க கோரிக்கையை புறந்தள்ளி தமிழக அரசு இந்த சேவையை ட்ரிபிள் பி, அதாவது பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்புங்கிற முறையில நிர்வகிக்கிற ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஆதரவாக அரசாணை வெளியிட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களுக்கு மறைமுக சம்பள வெட்டு வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க.
நெவர் விழித்திருப்பதால் எஸ்எம்எஸ்களை நம்பி அதன் பணத்தை இழக்க வேண்டாம். பெண்கள் புகைப்படங்களை பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற சோசியல் மீடியா பதிவுகளை தவிர்க்க வேண்டும். புகைப்படங்களை தவறாக பணம் கேட்டு மிரட்டுவார்கள்.
கொரோனா பெருந்தொற்று போன்ற பெருந்துயர் காலகட்டத்திலையும் ஆகட்டும், திருவிழா, பண்டிகை, சனி ஞாயிறு, கல்யாண தேதி, இந்த மாதிரி எல்லா நாட்கள்லையும் ஓய்வின்றி பனிரெண்டு மணி நேரம் சட்டவிரோத வேலை நிறுத்தத்தை கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வை வந்து உயர்த்தி வழங்கலனாலும் பரவாயில்ல, குறைத்து வழங்கக்கூடாது என்கிற எங்களது கோரிக்கையை தமிழக அரசு கண்டுகொள்ளாததனால் நாங்கள் வந்து வேலைநிறுத்த போராட்டத்திற்கு திட்டமிட்டிருக்கிறோம்.
டாக்டர்கள் என எச்சரிக்கிறது மக்கள் நலன் கருதி மாநில இணையவழி குற்றம் பிரிவுக்கான தஞ்சாவூர் மாவட்ட இணையவழி குற்றம் பிரிவு.
வருகின்ற நவம்பர் மாதத்தில் எட்டாம் தேதி அல்லது அதற்கு பிந்தைய தேதியில் நிர்வாக குழுவின் முடிவுக்கு பிறகு தேதி அறிவிக்கப்படும் வேலை நிறுத்தத்திற்கு திட்டமிட்டிருக்கிறோம். கடந்த செப்டம்பர் ஒன்னாம் தேதி முதல் இன்று வரை தினந்தோறும் ஒரு மாவட்டத்தில் தமிழக அரசின் தொழிலாளர் விரோத நடவடிக்கைக்கு ஆதரவான செயல்பாட்டை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். வருகின்ற பதினாறாம் தேதி சென்னை டிஎம்எஸ் வளாகத்தில் முற்றுகை போராட்டமும், தீபாவளி அன்று அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கும் திட்டமிட்டிருக்கிறோம்.
பொதுமக்களுக்கு காவல்துறையின் அன்பான அறிவிப்புகள்.
எங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் கோரிக்கை நிறைவேற்றப்படும் வரை வேலை நிறுத்தத்திற்கு செல்வது என்பதையும் இன்றைய வேலை நிறுத்த ஆயத்த கூட்டத்தில் நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம்.
வீடியோ திருடர்கள் இருக்கலாம். கவனம், கவனம். உங்கள்